நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய wellness குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். நரம்பு சுருள் நோயின்னு சொல்லக்கூடிய வெரிகோஸ் வெயின், இன்றைக்கு அது இல்லாத ஒரு பெண்ணோ ஆணோ நாற்பது வயதுக்கு மேல் இருக்காங்கன்னா அது ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமான ஒரு விஷயம்தான் சொல்லணும். நின்று செய்யக்கூடிய வேலையை செய்யக்கூடிய ஒரு நிலை இன்றைக்கு எல்லா பெண்களுக்கும் வீட்டில் இருக்கிறத பார்க்குறோம். நிறைய பெண்கள் வீட்டிலேயும் சரி வெளியிலேயும் சரி வேலை செய்வதற்கு தேவையான முழுமையான முயற்சிகளை மேற்கொள்ளும் போது உடல் எடை, மாதவிலக்கு கோளாறுகள், கருப்பை காலம், கருக்காலம்னு சொல்லக்கூடிய நேரங்கள் அதிகமாகும் போது வெரிகோஸ் வெயின் மிகப்பெரிய அளவில் ஏற்படுவதை பார்க்கிறோம். ஆண்களில் நம்மில் நூற்றில் தொண்ணூறு பேராவது அதிகமாக உழ உடல் உழைப்பை உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு வேலையில் இருக்கிறதுனால நிறைய பேர் மதுப்பழக்கம், புகைப்பழக்கம், உடலுக்கு தேவையான அளவை விட அதீதமான உடல் எடையோடு சிரமப்பட்டு கொண்டிருக்கும் போது நமக்கும் வெரிகோஸ் வெயின் பெரிய அளவில் ஏற்படுவதை பார்க்கிறோம். நம்மில் நிறைய பேருக்கு வெரிகோஸ் வெயினுடைய ஒரு பாதிப்பு என்னங்கிற ஒரு புரிதலற்று இருக்கிறதுனால நம்மில் நிறைய பேர் முப்பத்தைந்து வயது முப்பத்தெட்டு வயதிலேயே இன்றைக்கு வெரிகோஸ் அல்சர்னு சொல்கிற மிகப்பெரிய நோயால் அவதிப்படுவதை பார்க்கிறோம். வெரிகோஸ் அல்சர் அப்படிங்கிறது இன்றைக்கு நம் உடலை மட்டுமல்ல, நீண்ட காலம் நம்மை சிரமப்படுத்தக்கூடிய ஒரு மனநோயாகவும் இருக்கிறத பார்க்குறோம். வெரிகோஸ் அல்சர் சார்ந்த சிரமங்களை மாற்றக்கூடிய, கால்களில் ஏற்படுகின்ற குழிப்புண்கள், உடலில் ஏற்படுகின்ற அரிப்புகள், அல்சரேட்டிவ் டெர்மடைட்டிஸ் சார்ந்த நோய்களிலிருந்து இன்றைக்கு கரப்பான்னு சொல்லக்கூடிய எக்ஸிமா சார்ந்த சிரமங்கள் வரை குணப்படுத்தக்கூடிய அழகான ஒரு அருமருந்தாக இருக்கக்கூடிய வெரிகோஸ் அல்சர் தீர கஷாயம் எவ்வாறு செய்வது, அதற்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத விவரமாக இப்போ நம்ம பார்ப்போம். குடஜப்பாலை, சீந்தில் கொடி, செவ்வல்லி கொடி, கோரைக்கிழங்கு, சித்தாமுட்டி, மஞ்சள், மரமஞ்சள், ஆடாத்தோடை, சோரியாசிஸ் நோய் கொண்டு முடக்குவாத நோய்கள் வரை, கால்களில் ஏற்படுகின்ற இரத்த குழாய்களுடைய பாதிப்பு கொண்டு கால்களில் ஏற்படுகின்ற ஆறாத குழிப்புண்கள், வெரிகோஸ் அல்சர் வரை தீர்க்கின்ற வெரிகோஸ் அல்சர் தீர கஷாயம் எவ்வாறு செய்கிறதுன்னு பார்ப்போம். அளந்து வைத்திருக்கக்கூடிய நீர் ஒரு முந்நூறு மில்லியை முதல்ல சேர்க்கலாம். குடஜப்பாலை இரண்டு கிராம், சீந்தில் கொடி இரண்டு கிராம், செவ்வல்லி கொடி இரண்டு கிராம், கோரைக்கிழங்கு இரண்டு கிராம், சித்தாமுட்டி சூரணம் இரண்டு கிராம், மஞ்சள் இரண்டு கிராம், மரமஞ்சள் இரண்டு கிராம், ஆடாத்தோடை இரண்டு கிராம், சங்குப்பூ இரண்டு கிராம். ஒன்பது பொருட்கள். ஆனால் மிகச் சுலபமாக கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான். இவை அனைத்தும் ஒன்றாக சேரும்போது தீர்க்க முடியாமல் நமக்கு ஏற்படுகின்ற சோரியாசிஸ் நோய் முதல் கொண்டு ஈவன் பிறப்புறுப்பில் சர்க்கரை நோயால் ஏற்படுகின்ற புண்களிலிருந்து பால்வினை நோய்களுடைய பலவீனங்கள் வரை படிப்படியாக மாற்றம் அடைந்து கொண்டே வருவதை நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு தீராத நோய்களுடைய வகைப்பாட்டியலில் இருக்கக்கூடிய நோயாக இருந்தாலும் தினசரி அந்த நோயோடு அல்லல் படாமல் ஒரு ஆரோக்கியமான மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த வெரிகோஸ் அல்சர் தீர கஷாயம் ஒரு மிகச்சிறந்த மருந்து. யாரெல்லாம் வெரிகோஸ் வெயின் நோயினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ, யாரெல்லாம் இந்த நோய்க்காக ஒன்றுக்கு இரண்டு முறை அறுவை சிகிச்சை செய்தாகிவிட்டது இருந்தாலும் தீரவில்லைன்னு கவலைப்படுகிறீர்களோ, யாருக்கெல்லாம் நாட்பட்ட கால் புண்கள் ஆறாமல் இருக்கிறதோ அவர்கள் அனைவருமே குறைந்தது ஒரு மூன்று மண்டலம் இந்த கஷாயத்தை சாப்பிட முடியுமான்னு பாருங்க. வீட்டிலேயே போட்டு சாப்பிடுங்க. மூன்று மண்டலத்துக்கு பிறகு என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த கஷாயம் சாப்பிட்ட பிறகு இந்த நோய் எவ்வளவு குணமாகி இருக்கிறது அப்படிங்கிறத என்னோடு கொஞ்சம் பகிர்ந்து கொள்ள முடியுமான்னு பாருங்கள். ஏன்னா இன்றைக்கு நம்மில் நிறைய பேருக்கு பார்த்தோம்னா இந்த மாதிரி நோய்கள் ஏற்படும் போது மனம் துவண்டு போகும். நிறைய மருத்துவர்களை பார்ப்போம், நிறைய மருந்துகளை சாப்பிடுவோம், ஆனாலும் நோய் குறையவில்லைன்னு வருத்தம் இருக்கும். அந்த வருத்தத்தை நீக்கக்கூடிய அழகான அருமருந்து இந்த கஷாயம்னு சொல்லலாம். வெரிகோஸ் வெயின்லேருந்து, வெரிகோஸ் அல்சர்லேருந்து, பால்வினை நோயால் ஏற்படுகின்ற பிறப்புறுப்புகளில் ஏற்படுகின்ற புண்கள்லேருந்து, இன்றைக்கு உடலை பாதிக்கக்கூடிய மிகப்பெரிய நோய்களாக நாம் பார்க்கக்கூடிய எல்லா விதமான தோல் நோய்கள்ல இருந்தும், தோல் நோய்களுடைய பக்க விளைவாக நமக்கு ஏற்படக்கூடிய ரியாக்டிவ் ஆர்த்ரைட்டிஸ் மற்றும் சோரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய முடக்குவாத நோய்கள் வரை கட்டுக்குள் கொண்டு வந்து குணப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய அருமருந்தாக இருக்கக்கூடிய இந்த வெரிகோஸ் அல்சர் தீர கஷாயத்தை மூலிகை தீநீராக தொடர்ந்து ஒரு உணவாக சாப்பிடுகின்ற பழக்கத்தை வைத்து கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றுமொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellnessguruji. நன்றி, வணக்கம்.